வணக்கம். வெப்துனியா செய்திகள். ஓபிஎஸ் அணிக்கு ஜி.கே.வாசன் ஆதரவு. அதிரடி முடிவால் திமுக அதிர்ச்சி. ஆர்.கே.நகர் தேர்தலில் தினகரன் போட்டி அறிவிப்பு வெளியானது. ஆர்.கே.நகர் இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அறிவிப்பு. தினகரனுக்கு இரட்டை இலை கிடைக்காது, ஓபிஎஸ் திட்டவட்டம். விரிவான செய்திகள். சென்னை ஆர்.கே.நகர் தேர்தல் வரும் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் சிறு கட்சிகளின் ஆதரவை பெறுவதில் தீவிரமாக உள்ளது. இந்நிலையில் ஜி.கே.வாசனின் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி திமுகவுக்கு ஆதரவு தரப்போவதாக செய்திகள் வெளிவந்தன. ஆனால் தற்போது வந்துள்ள புதிய தகவலின்படி ஜி.கே.வாசன் ஓபிஎஸ் அணி வேட்பாளருக்கு ஆதரவு தர முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. மக்களின் ஆதரவு பன்னீர்செல்வத்துக்கு இருப்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தமிழ் மாநில காங்கிரஸ் வட்டாரங்கள் கூறுகின்றன. ஜி.கே.வாசனின் இந்த அதிரடி முடிவால் திமுக அதிர்ச்சியடைந்துள்ளது. ஆர்.கே.நகரில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகிற ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி ஆர்.கே.நகர் தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெறும் என தேர்தல் கமிஷன் அறிவித்துள்ளது. இந்நிலையில் அதிமுக சார்பில் ஆர்.கே.நகர் தொகுதியில் யார் போட்டியிடுகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு நிலவியது. அதில் தினகரனை போட்டியிடலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. அதே சமயத்தில் கலைராஜன், ஆதிராஜராம், கோகுல இந்திரா உள்ளிட்ட பெயர்களும் அடிபட்டது. தற்போது செய்தியாளர்களிடம் பேட்டியளித்த தினகரன் ஆர்.கே.நகர் தொகுதியில் போட்டியிடுகிறேன் என கூறினார். மேலும் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடுகிறேன் என்றும் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்றும் கூறியுள்ளார். ஆர்.கே.நகர் இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக N M Marudhu ganesh அறிவிக்கப்பட்டுள்ளார். இதை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் அன்பழகன் வெளியிட்டுள்ளார். திமுக சார்பாக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டியிட்ட சிம்லா முத்துசோழன் போட்டியிடப் போவதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது N M Marudhu ganesh போட்டியிடப் போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கறிஞரான மருது கணேஷ் ஆர்.கே.நகர் பகுதியில் செயலாளராக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆர்.கே.நகருக்கான இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளராக அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் தினகரன் அறிவிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், நான் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என கூறினார். இந்த நிலையில் இரட்டை இலை தங்களுக்கு தான் சொந்தம் என்று கூறும் ஓபிஎஸ் இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த டெல்லி சென்றுள்ளார். அங்கு செய்தியாளர்களிடம் பேசிய ஓபிஎஸ், தினகரன் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட முடியாது என கூறியுள்ளார். இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண தமிழ் டாட் Webdunia டாட் காம் என்ற இணையதளத்தை பார்க்கவும்.